அனைவருக்கும் வாஸ்து ராஜாவின் வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே. Divine Energy Vastu என்ற யூடியூபில் பல விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அக்னி ஓத்திரம் மற்றும் பலன்கள். சரி, அக்னி ஓத்திரம் என்றால் என்ன? அக்னி ஓத்திரம் என்றால் வேறொன்றும் இல்லை, ஓமம் அல்லது யாகம் செய்வது என்று பொருள். சில பழமையான நூல்களில் சொல்லப்பட்டுள்ள சில பாரம்பரிய நம்பிக்கைகள் அது ஆன்மீகம் என்பதை விட அறிவியலாக இருந்திருக்கிறது என்பது ஆச்சரியம். இதற்கு சிறந்த உதாரணம், போபால் விஷவாயு ஏற்பட்ட போது ஒரு வீட்டில் யாகம் நடத்தி கொண்டிருந்த சிலருக்கு மட்டும் அந்த நச்சு வாயுவால் பாதிப்பில்லை. இதற்கு காரணம் அந்த யாகத்தில் போடப்பட்ட பொருட்களும் அதிலிருந்து வெளிக்கிளம்பிய தீயும் புகையும் தான் நச்சு புகையை வீட்டிற்கு வராமல் தடுத்து நிறுத்தியதுதான் காரணம். இப்படி கொடுமையான விஷவாயுவை கூட முறியடிக்கும் சக்தி இந்த யாகத்திற்கு இருக்கிறது. சுற்றுப்புற காற்றில் உள்ள நோய்க்கிருமிகளை நீக்கும் யாகத்திற்கு அக்னி ஓத்திரம் என்று பெயர். அக்னி ஓத்திரத்தால் நமது சுற்றுப்புறம் மட்டுமல்ல, யாகத்தில் இருந்து வரும் மனம் நமது மன அம மனதையும் அமைதிப்படுத்துகிறது. விஞ்ஞான ரீதியாக இது எப்படி செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். யாகத்தில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் பொருள் நெய், பசுஞ்சாணம் ஆகும். இதில் மென்தால், அம்மோனியா, பார்மசின் முதலிய ரசாயன ரசாயனங்களும் முக்கிய நோய்க்கிருமிகளை அழிக்கும் சக்தியும் உள்ளது. இதனுடன் சில மூலிகை வேர்க்குச்சிகள், அதாவது அத்தி, புரசு, வன்னி, அரசு, வில்வம் ஆகிய மரத்தில் உலர்ந்த குச்சிகள் மருத்துவ சக்தி கொண்டது. இவற்றை நாம் பசுஞ்சாணத்திடம் பயன்படுத்தும் போது நன்மைகள் அதிகரிக்கிறது என்பதுதான் உண்மை. இப்படி உருவாக்கும் ஹோமத்திலிருந்து நாலு வகையான வாயுக்கள் கிடைக்கிறது. Ethylene oxide, propylene oxide, formaldehyde, buto biopylen. இந்த வேள்வி தீயால் எப்படி வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். நெய்யை தீயை சொட்டு சொட்டாக விடும்போது நெய்யானது உஷ்ணத்தை கொண்ட அசிட்டிலின் வாயுவை உற்பத்தி செய்கிறது. இது நம்மை சுற்றி இருக்கும் அசுத்தம் அடைந்த காற்றை உறிஞ்சி சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்கிறது. இதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்று பார்ப்போம். இந்த ஓமத்தை ஒரு இடத்தில் செய்யும் போது போதைப்பொருள் பழக்கத்தின் தீவிரத்தன்மையை குறைக்கும், வீட்டில் இருப்பவர்களுக்கு அமைதியான மனநிலையை ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக சைனஸ், தோல் நோய்கள், தலைவலி உட்பட சில நோய்களை குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. பசுசாணத்தால் மெழுகப்பட்ட வீட்டின் சுவர் அணுசக்தி அணுக்கதிர் வீச்சுகள் கூட தடுக்கும் சக்தியாக இருப்பதாக விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இத்தகைய சிறப்புமிக்க ஓமம் நம் வீட்டில் செய்து அனைவரும் பயன்பெறுவோம்.